ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஆர்டர் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கு தெருவில் தான். ஃபஸ்ட்டு ஒரு ஆள் பத்துனா பத்தலைன்னு சொல்லிட்டு நான் ஸ்டைலாக பத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சலா பற்றிட்டாப்புல. அப்புறம் என்ன, வழக்கம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் வெங்காயத்தெல்லாம் அள்ளி போட்டு விட்டு சட்டியை தூக்கி வச்சுட்டு ஒரு ஆட்டம் ஆடுதான்னு பார்ப்போமே அப்படின்னு ஆட்டி பார்த்து தூக்கி வச்சாச்சு. அப்புறம் நறுக்கு புறுக்குன்னு வழக்கம் போல் கிண்டி கிண்டிட்டு வெங்காயம் லைட்டாக கலர் மாறினோடனே புதினா வள்ளியை தட்டிட வேண்டியதுதான். புதினா வள்ளியை தட்டி நல்லா ஒரு கிண்டை போட்டு விட்டா அப்புறம் பூண்டு ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு தான் போடுவோம். அப்புறம் அந்த தக்காளி கிக்காளி தயிர் எல்லாத்தையும் அள்ளி தட்டி இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே கறியை கொட்டிட்டு அப்புறம் நம்ம ஆள் சலா சொன்னால் இதை நான் பண்ணுறேன்டா அப்படின்ட்டு, சரி நீனே பண்ணுறா அப்படின்னு தூக்கி போட்டு ஒரு கேச்சு பிடி.
பிரியாணி எப்படி டேஸ்ட் சாப்பாடு?
சீனிபாய் பிரியாணி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. சரியா?
சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு நம்மளுடைய வலிமாவுடைய விருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் சாப்பிட போகிறாங்க. இந்த பிரியாணி வந்து சூப்பர், செம்மையாக இருக்குது. நல்லா மட்டன்லாம் வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. சிக்கன் பீஸ் சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குது.